Hey everyone, welcome back to V two Traders. Q two ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஸ்விங் ட்ரேடிங்காக நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து கன்சிடர் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ப்ரீவியஸாக நம்ம போட்டிருக்க ஸ்டாக்கை பற்றி நம்ம ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததில்லை. ஸோ இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதை மாதிரி உங்களுக்கு எல்லா ஸ்டாக்ஸ்க்கும் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஸ்விங் ட்ரேடிங்காக செலக்ட் பண்ண நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Khaitan chemical and fertiliser limited தான். ஸோ இந்த ஸ்டாக்ஸ் வந்து நம்ம லெவல் டூவாக கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ லெவல் டூ எதனால் கன்சிடர் பண்ணியிருக்கோம்னா இதோட ரிசல்ட் தான் ரீசன் அதுக்கு. Okay fine. So இந்த ரிசல்ட் என்னென்ன இருக்குன்னு சொல்லி டீட்டெயில் வியூவாக பார்த்துடலாம். இதோட ரிசல்ட் தான். ஸோ ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டாக்ஸோட லெவல் வந்து டிஃபைன் பண்ணுறோம். ஓகே, இது வந்து level two stocks. So first வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் பார்த்துருவோம். ஸோ இங்கே இருக்க டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டோட்டலி குவார்டர் ஆன் குவார்டர் பேஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் பாட்டம்ல ஒரு டேபிள் வச்சிருக்கேன், அது வந்து இயர் ஆன் இயரும் பார்க்கலாம், குவார்டர் ஆன் குவார்டரும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்துடலாம். ஸோ ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ரீவியஸ் குவார்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு கோடி இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எட்டு கோடியா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு gain. And profit before tax வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இன்க்ரீஸ் ஆனாலும் லைட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே தான் ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஸோ பெருசாக இன்க்ரீஸ் ஆகல, பட் ஓவராலாக பார்க்குறப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இயர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ நம்ம இங்கே இயர் அண்ட் இயர் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் எபிட்டான் பார்க்குறப்போ இரநூத்தறுபது பர்சன்ட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்குறப்போ ஸோ எயிட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர்னிங் பர் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இயர் ஆன் இயர்ல செவன் நைன்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்குறப்போ நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்குறப்போ எதுவுமே சேஞ்சஸ் இல்லை, அப்படியே தான் இருக்கு. ஓகேங்களா? ஃபைன். ஸோ இதுல வந்து முக்கியமான விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லாவே பாசிட்டிவாக டர்ன் இருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் வந்து லாஸ்ட்ல இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் இயர் செப்டம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயர் ஆன் இயர்ல பார்க்குறப்போ மைனஸ் த்ரீ க்ரோஸ்ல இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா twenty one point five crores வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்குறப்போ ஸோ நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது நல்ல ஒரு சைன் இந்த ஸ்டாக்குக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ரெவன்யூ க்ரோத் ஆயிருக்கு. இந்த செக்மெண்ட்லேயே இது வந்து ரெவன்யூ க்ரோத் வந்து நல்லா கொடுத்துருக்கு அப்படி அப்படின்றதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆடிட்டர் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஸோ எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை, எல்லாமே க்ளீனாக இருக்கு அப்படின்றதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேலன்ஸ் ஷீட் அப்படின்னு பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டல் அசெட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் க்ரோஸாக இருக்கு. நெட்ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இரநூத்தி அறுபத்தாறு கோடி வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ மார்ச்ல பார்க்குறப்போ இரநூத்தி இருபத்தி மூணு கோடியா இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இரநூத்தி அறுபத்தாறு கோடியா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பாரோயிங் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க, நல்லாவே கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இரநூத்தி எழுபத்தொம்பது கோடி தான் இப்போ பாரோயிங் இருக்கு. ஸோ ரெடியூஸ் பண்ணியிருக்காங்கிறது ஒரு பாசிட்டிவ் சைனாக இருக்கு. அண்ட் கேஷ் அண்ட் பேங்க்ஸ் இந்த கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸாக இருக்கு. ஸோ இது என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கம்பெனி வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அண்ட் டெப்ட்லேயும் வந்து கண்ட்ரோல்டு இருக்கு அப்படின்றத மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்போ இதில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ப்ராஃபிட்டபுளாக வந்து குவார்டர் வந்து அந்த ஆஃப் ஆஃப் the year வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கு. ஸோ லாஸ்ட் குவார்டர் இந்த குவார்டர் பார்க்குறப்போ நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் இருக்கு. ஆஃப் ஆஃப் the இயர்ல பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்ல வந்து இந்த கம்பெனி இருக்கு. அண்ட் செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு ஐ மீன் என்னன்னா ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரன் ஆகுன்றது ஒரு மீன். ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா ஸோ போர்டு வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு நல்ல குட் சைனாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபினான்ஷியல் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்டு டெப்ட்டை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து நல்லா போயிட்டே இருக்கு. ஸோ இந்த ஃபெர்டிலைசர் அண்ட் கெமிக்கல் பிஸ்னஸ்ல வந்து நல்ல ஒரு க்ரோத் காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரீசனுக்காக தான் நம்ம வந்து இதை, அதனால தான் இந்த ஸ்டாக்ஸ் வந்து நம்ம லெவல் டூ ஸ்டாக்ஸாக வந்து கன்சிடர் பண்ணியிருக்கோம். Okay fine. So இது எந்த ப்ரைஸ்ல கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ கரண்ட்டாக இருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one one six point five eight. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பர்சன்டேஜ் கிட்ட ட்ராப் ஆயிருக்கு. பட் ஓவராலாக பார்க்குறப்போ நெக்ஸ்ட் அப்கமிங் வீக்ஸில் அப்கமிங் மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நாளைக்கு என்ன ப்ரைஸில் ஓப்பன் ஆகுதோ அந்த ப்ரைஸில் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ சோஃபார் வந்து பார்த்தீங்கன்னா one one six point five நைனில் இருக்குது. ஸோ ஒரு ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சுக்கு வந்து நாளைக்கு ஓப்பன் ஆனாலும் சான்சஸ் இருக்குது, இல்லை கம்மியானாலும் சான்சஸ் இருக்குது. ஸோ கம்மியானாலுமே நீங்கள் பயப்பட வேணாம், கன்சிடர் பண்ணலாம். இது வந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு twenty to forty percent of returns கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக இதை கன்சிடர் பண்ணலாம். அந்த முக்கியமான விஷயம், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனுக்கான வீடியோவும் கிடையாது. நான் என்ன ஸ்டாக் கன்சிடர் பண்ணியிருக்கேன் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணல. நீங்க இந்த ஜஸ்ட் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக எடுத்துட்டு அதை நீங்க அனலைஸ் பண்ணிட்டு அப்புறம் உங்க ஓன் டிசிஷன் எடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டாக்கை பத்தி டீட்டெயில் ரிவ்யூ வேணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ அப்கமிங் ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயில் ரிவ்யூ நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அண்ட் உங்களுக்கு எதனா ஸ்டாக்ஸ் வந்து இந்த மாதிரி ரிவ்யூ வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அதுக்கும் நான் வீடியோ மேக் பண்றேன். Thank you, bye bye.